ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
KANDHAR ALANKARAM பகுதி பதினெட்டில் பாடல் பதினேழு வேத ஆகம என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
வேதாகமச்சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதார விந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானதற்ற வெளிக்கே ஒளித்துச் சும்மா இருக்க போதாய் இனி மனமே தெரியாதொரு பூதற்குமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் பதினேழு வேதா ஆகம என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. வேதங்களும் ஆகமங்களும் துதிக்கின்ற அழகிய வேற்புடைய திருமுருகப் பெருமானின் வேட்சி மலரார் ஆகிய மாலை மலர்ந்ததும் தண்டை என்னும் அணிகலனை உடையதுமாகிய செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளை காவலாக கொண்டு வேறு ஒருவருக்கும் தெரியாத நல்ல நெறியாக இரவும் பகலும் மரத்திலும் நினைத்தாலும் வஞ்சகமும் அற்ற பரவெளியில் மறைத்து பேசாது சும்மா இருக்கும் நிலையில் நிலைத்து நிற்கும் பொருட்டு இனியாவது வருவாயாக மனமே என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் குரலில் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். The lyrics, the song in English now in the spiritual voice of Thiru L Vasanthakumar M A.
வேதகமச்சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதார விந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானதற்ற வெளிக்கே ஒளித்துச் சும்மா இருக்க போதாய் இனி மனமே தெரியாதொரு பூதற்குமே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.